இந்த கோயில் எத்தனை வருஷம் இருக்குது? ஆ, இந்த கோயில் 2000 வருஷமா?
2000 வருஷம். ஆழ்வார்கள் வந்து மங்களாசாசனம் பண்ண கோயில்.
ஆ. ஓ, ஆனால் ஒவ்வொரு இதுவும் பார்த்தா ரொம்ப இன்னும் அதை விட பழசாக இருக்கிற மாதிரி தெரியுது.
நாராயணா.
இருக்கலாம், நான் சொல்கிறேன் தெரிஞ்சது.
ஆ.
நான் ரொம்ப பழசாகவும் இருக்கலாம்.
நாராயணா பெரியசாமி கூப்பிட்டாரு. கூப்பிட்டு பேசிட்டு.
இந்த மரத்தை பாரு முத்து, வித்தியாசமாக இருக்குது.
ம்.
ஆ, பயங்கரமாக இருக்குது பாரு. ஆனால் மெயின்டெனன்ஸ் இல்லையாட்டுக்குது கோயிலில் அந்தளவுக்கு. கை கழுவுற இடம் இது. அங்கே வந்து மொட்டை அடிக்கிறாங்க. எப்படி கோயிலே வச்சு மொட்டை அடிப்பாங்களா? ஆ,
நம்மாழ்வார் வந்து பாடியிருக்காரு.
நம்மாழ்வார்
ராமானுஜருக்கு முன்னாடி, ராமானுஜருக்கு குரு,
ஆரோ வாட்டர்லாம் செட் பண்ணியிருக்காங்கப்பா.
ம்.
ராமானுஜருக்கு குரு நம்மாழ்வார் வந்து பாடியிருக்காரு.
ம்.
ம் ம். நம்மாழ்வார் வந்து
பாட்டு பாடியிருக்காரு பெருமாளை பற்றி.
ஓ,
அங்கே போட்டிருக்காங்க பாருங்க மேப்பு.
ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம்.
வரேன்.
மொத்தம் என்ன புண்ணிய ஸ்தலங்களா? ஆ ஆ, இந்தந்த அதாவது இத்தனை மணிக்கு இத்தனை டைம் வரைக்கும் இந்த கோயில் நீக்கி இருக்குன்ட்டு போட்டிருக்காங்க. ஸ்ரீ வைகுண்டம் வராகுணம் மங்கை ரத்தனம் புளியங்குழி குடி. மொத்தம் 11 கோயில் இருக்குது. 11 கோயில் இருக்குது மொத்தம். இப்போ நம்ம வந்தோம்ல, வந்த இங்கிருந்தால் வந்தோம். இதை பார்த்துட்டு இதை பார்க்கலாம், அடுத்து இதை பார்க்கலாம். அப்படியே ஆற்றை தாண்டி வந்தோடனேயுமே இந்த ரோட்டில் வந்து இதை பார்க்கலாம்.
3000 4000 வருஷம் மேலேயே இருக்கு.
சரிங்களா?
ராமானுஜர் வந்து
அப்புறம் மறுபடி இந்த ரோட்டில் வந்துட்டு இங்கேயும் 3 இருக்குது. 1 2 3 இருக்குது. முப்படை. இது திருக்கோளூரா?
நாராயணா இங்கே போட்டு.
திருவருளும்.